Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையில் அதிகாலையிலே 4:30 மணிக்கே எழுந்திரிச்சு அழகாக வந்து வாசலில் தீபமெல்லாம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றி பூஜையும் செஞ்சேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா அதுவும் தை செவ்வாய் வேறு, தைப்பூசத்துக்கு அடுத்து வந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப வந்து முக்கியமான நாளும் கூட. செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து முருகப்பெருமானை வேண்டுறதே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் பார்த்திங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது இன்னுமே வந்து ரொம்ப சிறப்பு. அதைத்தான் இன்றைக்கி நான் வந்து அதிகாலையில் செஞ்சேன். அதோட ஃபுல் வீடியோ தான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். அதிகாலையிலே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த தீபமும் வாசலில் நான் ஏற்றி முடிச்சிட்டேன். அதே போல் என்னோடய குலதெய்வத்தை வேண்டி குலதெய்வத்தையும் வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்காக அந்த கற்பூரம் ஏற்றி வழிபாடும் செஞ்சேன். இதோட ஃபுல் வீடியோ நான் காலையிலே கொடுத்துட்டேன். இருந்தாலும் நான் காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத அப்படியே ரொட்டீனாக கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக சாம்பிராணி ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய இயற்கையும் வந்து வேண்டிட்டு முருகப்பெருமானுடைய கோபுரம் அங்கே இருக்குது. பச்சைமலை முருகருடைய கோபுரம், அந்த லைட்டாக தெரியுது இல்லையா, அது வந்து முருகருடைய பச்சைமலை முருகருடைய கோபுரம். அதனால் அந்த கோபுரத்தையும் பார்த்து அவரை வேண்டி அவருக்கும் வந்து அப்படியே சாம்பிராணியெல்லாம் காட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கற்பூர ஆரத்தி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து நிலைவாசலெல்லாம் கற்பூர ஆரத்தி எடுத்து விட்டுட்டு அப்படியே வந்து இயற்கைக்கும் வந்து நன்றி சொல்லி இயற்கைக்கும் வந்து கற்பூர ஆரத்தி காட்டேன். இது ஏன் நன்றி சொல்கிறேன் அப்படின்னா, இதோட ஃபுல் வீடியோ என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் காலையிலே அந்த பதிவில் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கற்பூர ஆரத்தியை சுற்றி ஒரு வயலட் கலரில் ஒரு உருவம் வர்ற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இதை பற்றியும் நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன், மறக்காமல் எல்லாருமே பாருங்கள். இப்போ நல்லா அழகாக மங்களகரமாக வாசலில் தீபம் ஏற்றி முடிச்சாச்சு, பிரம்ம முகூர்த்த தீபம். அதுக்கப்புறம் என்னோடய பூஜையை முருகப்பெருமானுக்கு செய்ய ஆரம்பித்தேன். இப்போ முருகர் சிலையை எடுத்து வந்து அழகாக வந்து ஸ்டூல் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவருடைய சிலையை வந்து நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டேன். தனியாக வந்து நம்ம அபிஷேகம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி இது வந்து குட்டியூண்டு ஒரு சிலை. இது வந்து ப்ராஸ் கிடையாது, இது வந்து ஃபைபர் மெட்டீரியல்னு சொல்லுவோம்ல, அந்த மெட்டீரியல்னால தண்ணியில் மட்டும் அப்படியே கழுவிட்டு கொண்டாந்து வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே வந்து முருகப்பெருமானுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு விடுறேன்.
நம்ம வீட்டில் ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா நல்ல பெரிய முருகர் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக குழந்த மாதிரி இருக்கும் முகம், அப்படியே சிரித்த முகமாக இருப்பார். ரொம்ப கம்பீரமான ஒரு முருகர். அவர் அந்த வீட்டில் இருக்கார். அவரெல்லாம் ரொம்ப நான் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கெல்லாம் அவரை இப்போ நேரடியாக பார்க்கணும் போலே ஒரு தவிப்பே வந்துருச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த முருகர் சிலை. எல்லோரும் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே கேட்பீங்க, அக்கா அந்த முருகர் சிலை எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. அவ்வளோ அழகாக அவ்வளோ ஒரு அம்சமான முருகரை அவரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். கடவுளுடைய புண்ணியத்தில் இந்த வேலைகளெல்லாம் நம்ம வீட்டு வேலைகளெல்லாம் முடிஞ்சுது. இன்னும் ஒரு 4 நாள் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பிடுவேன். கண்டிப்பாக போன உடனே ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய தெய்வங்களை தான் பார்க்கணும். எல்லாருமே கண்ணுக்குள்ளேயே நிற்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக போய் அவங்கள எல்லாரையும் பார்க்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு தட்டம் வச்சுட்டு அதில் வந்து முருகனுக்கே உரித்தான நட்சத்திரம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டு அதே போல் வேலையும் வந்து தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து வச்சுட்டேன். தைப்பூச அன்னைக்குன்னு பாலாபிஷேகமெல்லாம் செஞ்சேன். ஒரு அபிஷேகம் தான் செஞ்சேன். ஆனால் நல்லா சிறப்பான ஒரு பூஜையாக இருந்தது. பாலாபிஷேகம் அன்னைக்கு செஞ்சதுனால இன்றைக்கி வந்து தண்ணியில் மட்டும் அப்படியே நல்லா கழுவிட்டு அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த அந்த மஞ்சள் குங்குமம் திருநீர் பட்டையெல்லாம் போட்டதெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு எடுத்தாந்து வச்சாச்சு. அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே 5:30க்குள்ளே என்னோடய பூஜைகள்லாம் முடிச்சிடணும் அப்படின்ட்டு வேக வேகமாக வந்து நிலைவாசல் பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்திலே முருகப்பெருமானை வேண்டி வெற்றிலை தீபம் ஏற்றணுன்ட்டு வேக வேகமாக வந்து என்னோடய வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வந்து தட்டத்தில் வந்து முருகருடைய வேல் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு அழகாக திருநீரில் பட்டை போட்டு விட்டுட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டு முருகருக்கு முன்னாடி வேலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 1 ரூபாய் காயின் வச்சுருக்கேன். அதே போல் முருகப்பெருமானுடைய பாதத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா 1 ரூபாய் காயின் வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படியே வந்து முருகருக்கு வேலுக்கு எல்லாத்துக்கும் வந்து பூ வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் திருநீர் எடுத்து முருகருடைய வேலுலையும் முருகருக்கும் அப்படியே வந்து அபிஷேகம் மாதிரி போட்டு விட்டேன். ஏன்னா அந்த திருநீர் நம்ம போட்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முருகனுக்கே ரொம்ப உரித்தான ஒரு மங்களகரமான பொருள் வந்து திருநீர் இல்லையா? அதனால் வேலையுமே பார்த்திங்க அப்படின்னா வெறும் வேலாக வைக்காமல் அதில் திருநீர் போட்டோ அல்லது பச்சரிசி போட்டோ நம்ம ஒரு தட்டத்தில் வைக்கலாம். அது கீழே பார்த்திங்க அப்படின்னா காயின் வச்சும் நம்ம வந்து அப்படியே நிறுத்தி வைக்கலாம். அதே போல் முருகருடைய சிலையை சின்ன சிலைகள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை பெரிய சிலைகள் வச்சுருந்தாலும் சரி, எப்போதுமே முருகருக்கு முன்னாடி திருநீர் வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ திருநீர் வந்து அவருடைய வேலுலையும் அப்படியே அந்த கோபுரம் மாதிரி இருக்குதுல்ல, அதில் அப்படியே அழகாக போட்டு விட்டாச்சு. அதே போல் முருகனுக்கும் வந்து திருநீர் போட்டு அழகாக வந்து அபிஷேகம் செஞ்சு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக ஒரே ஒரு நல்ல பெரிய ஒரு வெற்றிலை எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு தண்ணியில் கழுவிட்டு எடுத்தாந்து வேலுக்கு முன்னாடியே வச்சுட்டு இப்போ அந்த வெற்றிலையிலையும் சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு விட்டுறலாம். நம்ம ஆறுபடை முருகரை வேண்டி 6 வெற்றிலை தீபமும் நம்ம வச்சு வெற்றிலை வச்சு 6 தீபமும் நம்ம ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா 5 வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா இது மாதிரி ஒரே ஒரு வெற்றிலை வச்சு ஒரு தீபமும் நம்ம வந்து முருகருக்கு முன்னாடி ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்ம ஏற்கனவே வந்து வாசலில் 3 தீபம் வச்சுட்டா ஒன்றுக்கு மேற்பட்ட தீபம் வந்து நம்ம வீட்டில் ஏற்றலாம். இதுக்கு இவ்வளோதான் சாஸ்திரங்கள் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எப்போதுமே ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா துணை விளக்கு ஏற்றி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து வாசல்லேருந்தே தீபம் ஏற்றி இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். அதனால் வந்து இந்த ஒரு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஆரத்தி காட்டுறப்போ ஒரு தீபம் ஏற்றி வச்சிடுறேன். இது வரைக்கும் நான் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன் இல்லையா, நான் நினச்ச காரியங்களை வெற்றிகரமாக அந்த முருகப்பெருமான் எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி ரொம்ப ரொம்ப மனநிறைவாக நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பராக இருந்து ஒரு நல்ல காரியத்தை முடித்து கொடுத்துட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே காலையிலே பதிவில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னும் விரிவாக ஃபுல்லாக நான் கம்ப்ளீட்டாக வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் வந்து ஃபுல் வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். இப்போ முருகப்பெருமானுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை வச்சாச்சு. அதில் அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சு விட்டுட்டு 2 திரி போட்டுட்டு தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். திரி போட்டுட்டு இல்லை அப்படின்னா நெய் தீபம் கூட நம்ம ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றுறது இன்னுமே ரொம்ப விசேஷம். அதனால் நெய் ஊற்றி கூட நம்ம தீபம் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நெய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றலாம். இல்லை நம்ம வீட்டில் வந்து நெய் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரே ஒரு சொட்டாவது நெய் அதில் ஊற்றி விட்டு நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இன்றைக்கி கமெண்ட்ஸில், அக்கா வந்து வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் சொன்னேன் ஈவினிங் வீடியோ கொடுக்குற சிஸ்டர்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெற்றிலை தீப வழிபாடு பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து பார்க்காதவங்க நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்கும். நீங்கள் அப்படியே கீழே பார்த்துட்டே வந்தீங்கன்னாவே தெரியும். உங்களுக்கு தேவையான அத்தனை வீடியோஸுமே நம்ம சேனலில் நான் கொடுத்துருப்பேன். அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் எப்படியெல்லாம் வந்து எளிமையாக நம்ம வீட்டில் வழிபாடு செய்வது அப்படி பற்றியும் ஒவ்வொரு பதிவாக நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, நிறைய ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்துட்டு நானும் இப்போ பூஜை பார்த்து நான் வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பிச்சக்கா, நானும் இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த கமெண்ட்டை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதே போல் நேற்று கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது, ஒவ்வொரு பூஜையும் நீங்கள் செய்கிற மாதிரியே உங்கள் வீடியோ பார்த்து நான் செஞ்சுட்டே இருக்கேன், எனக்கு ஒவ்வொரு விஷயமும் நல்ல விஷயமா நடக்குது, நானும் இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கிறக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் நான் வீடு வாங்கியிருக்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க மனசுக்கு. எனக்கே நடந்தது மாதிரி அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் பார்க்கையில நான் வந்து முழு பலன், முழு ஒரு சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்குமே நல்லதாகவே எப்போதுமே நடக்கணும்னு நானும் முருகப்பெருமானுக்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து அக்கா எனக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் முடிச்சு 3 வருஷம் ஆச்சுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பார். நான் உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து முருகப்பெருமானே வந்து மகனாக பிறப்பார் அப்படின்ட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே அந்த சிஸ்டருக்காக வேண்டிக்கோங்க. அந்த சிஸ்டர் மட்டும் கிடையாது, நிறைய பெண்களுக்கு இந்த குறைபாடு இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து கமெண்டில் வந்து சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே எல்லா பெண்களுக்காகவும் வேண்டிக்கலாம். எல்லா பெண்களுடைய கஷ்டங்களும் மறையட்டும், எல்லாருமே வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கட்டும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வேண்டிக்கோங்க. இப்போ முருகப்பெருமானுக்கு தீபம் தூபம் எல்லாம் காட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தீபாரத்தியும் எடுத்துக்கிறேன். ரொம்ப அழகாக சிம்பிளான ஒரு பூஜை தான். ரொம்ப வந்து பிரம்மாண்டமாலாம் நான் வந்து பூஜைகள் பண்ணலை. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை எடுத்து வச்சு மனசார நான் பூஜைகள் செய்கிறதுனால தான் கடவுள் எனக்கு அடுத்தடுத்த அனுகிரகத்தை என் வாழ்க்கையில் கொடுத்துட்ருக்குறாங்க. அதே போல் உங்களுக்கும் கொடுக்கணுன்னு நானும் வேண்டிக்கிறேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிஸ்டர் வந்து அக்கா எங்களுக்கு ஒரு சில பேர் வந்து அக்கா நானும் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணுறேன், ஆனால் எனக்கெல்லாம் அதெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொல்லி அதுலேயும் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியும் நீங்கள் வந்து பண்ணுறீங்க. கண்டிப்பாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. நம்மளுக்கு நடக்கலை நடக்கலைன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காதீங்க. நடக்கும் நடக்கும் அப்படிங்கிற மட்டும் நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு தாரக மந்திரமாகவே வந்து அதை சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இப்போ அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. முருகப்பெருமானையும் மனதார வேண்டி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே உட்காந்து ஒரு காஃபி குடிக்கலான்னு குடிச்சிட்டு இருந்தேன். அப்படியே வந்து சூரிய பகவான் மேலெழும்பி அப்படியே வந்துட்டுருக்காரு. நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து அது வீடியோ எடுத்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நீட் பண்ணிட்டாங்க. இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்த பதிவில் ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.